Hello friends, இன்றைக்கி நாம் சுவையான மணமான ஆட்டு ஈரல் pepper fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம், பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈரல் pepper fry செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு மூணு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். சோம்பு பட்டை கிராம்புலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு சின்ன தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. ஆட்டு ஈரலும் சுவரொட்டியும் வாங்கி கழுவி வச்சுருக்கோம், அதை இதோடு சேர்த்துடலாம். இது நல்லா அந்த எண்ணெயிலே ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒன்றரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இது வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. திரும்ப நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா கம்மியாகி இங்கே பாருங்கள், எண்ணெய் மேலே தெரிஞ்சு வர அளவுக்கு இருக்குது.
இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் அப்படியே மேலே அப்படியே தெளித்த மாதிரி ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம். இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லெண்ணெயை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே இப்படி வச்சுருந்தோன்னா இந்த ஈரல் pepper fry ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும், கமகமன்னு. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஈரல் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதில் அப்படியே கொஞ்சமாக மல்லித்தழை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான ஆட்டு ஈரல் pepper fry நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.